ஹலோ.
ஹலோ. ஆ பேசுறேன் பிரதர்.
ம் ஹலோ, பிரைஸ் லார்ட். ஸ்தோத்திரம். யார் நம்பருங்க?
பிரதர் உங்களை மெசேஜ் பிரதர்
ம் எங்கேருந்து பேசுறீங்க?
பிரதர் பாண்டிச்சேரியிலேருந்து பேசுகிறோம்.
பாண்டிச்சேரிலேருந்து பேசுறீங்களா?
ஆமாம் பிரதர்.
ஆ ஓகே, சொல்லுங்க.
பிரதர் இல்லை, இப்போ கொஞ்ச நாளாக உங்கள் வீடியோ வந்து பார்த்துட்டு இருக்கோம். உண்மையிலே வந்து என்ன எங்களோட சாட்சியெல்லாம் வந்து சொல்லணும்னு வந்து வந்து உற்சாகமா இருக்கு பிரதர். ஏன்னா நாங்கள் வந்து கடந்து வந்த பாதையெல்லாம் வந்து நாங்கள் வந்து சொல்லணும் பிரதர்.
ஆ சரி.
ஏன்னா வந்து இன்னைக்கு வந்து இப்போ வீடியோ கூட பார்த்தா ஒரு சகோதரி வந்து புதுக்கோட்டையில இருந்து வந்து பேசின காரியத்தெல்லாம் பேச பேசும்போது பார்த்தேன். உண்மையிலே வந்து நாங்கள் பேக் இந்து பேக்ரவுண்ட்ல இருந்து வந்தவங்க. ஏன்னா நானும் சரி, எங்க எங்க வீட்டுக்காரும் சரி, அவரும் இந்து பேக்ரவுண்டு, நானும் இந்து பேக்ரவுண்டு. அவரும் பூசாரி குடும்பம், நானும் பூசாரி குடும்பம்.
ம்
அப்ப அந்த பூசாரி குடும்பத்துல இருந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து ஒரு ஓனா வந்து பிசினஸ் பண்ணிட்டு இருந்தோம். ஆனா அந்த பிசினஸ் பார்த்தீங்கன்னா பிசினஸ் போட்டியின் காரணமாக, பொறாமையின் காரணமாக மந்திரவாதத்துல வந்து நாங்க வந்து சிக்கப்பட்டு நான் பயங்கரமா வந்து மன உளைச்சலுக்குள்ளானோம் பிரதர். ஏன்னா மந்திரவாதத்துல பாத்தீங்கன்னா வந்து நாங்க உயிரோடு இருக்கக்கூடாது, எனக்கு ரெண்டு பசங்க உயிரோடு இருக்கக்கூடாது, நாங்க வந்து மறிக்கணுன்றதுக்காக எங்களுக்கு மந்திரம் பண்ணி ரொம்ப ரொம்ப துன்பப்பட்டோம்.
ஓகே. ம் ஆ
ஏன்னா வந்து நாங்க நாங்க நானும் சரி, எங்க எங்க வீட்டுக்காரும் சரி, அவ்வளோ வந்து இந்து கோயில் இந்து தெய்வத்தை வந்து அவ்வளோ பைத்தியமா வந்து நாங்க வந்து தேடி போவோம்.
ம்
ஏன்னா நாங்க வந்து செவ்வாய்க்கிழமையானா ஒரு கோயிலுக்கு, திங்கக்கிழமை ஒரு கோயிலுக்கு, புதன்கிழமை ஒரு கோயிலுக்கு, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, டெய்லி கோயிலுக்கு போகாத நாள் நாங்க சாப்பிட்றோமோ இல்லையோ, கோயிலுக்கு போகாத நாள் கிடையாது.
ஆ
நாங்க வந்து பண்ணாத நாங்க பண்ணாத பரிகாரம் கிடையாது, பண்ணாத பூஜை கிடையாது. மந்திரம் அதான் பாத்தீங்கன்னா வந்து மாசத்துக்கு கோயிலுக்கு பாத்தீங்கன்னா முப்பதாயிரம் ரூபாய்க்கு மேல செலவு பண்ணுவோம் பிரதர்.
ம்
ஒரு நிம்மதியும் கிடையாது, ஒரு ஒரு விடுதலை கிடையாது. எங்க பிரதர் எங்க எங்க வீட்டுக்கார் பாத்தீங்கன்னா அப்படியே ஹோம் ஸ்டேஜ் போற மாதிரி போயிட்டாங்க.
ம்
கடைசியில வந்து என்ன நடந்ததுன்னா, நாங்க மருந்து குடிச்சிட்டு சாகணும் அப்படின்ற ஒரு ஸ்டேஜ்ல தான் தேவன் வந்து எங்களை தேடி வந்தாரு.
சரி சரி.
ஏன்னா நாலு பேருமே மருந்து குடிச்சு சாகணும், இதுக்கு மேல வந்து நம்ம வந்து உலகத்துல இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன்ல தான் தேவன் வந்து தேவ மனிதர்கள் மூலியமா வந்து வருத்தப்பட்டு பாரங்கள் சுமக்கிறவர்களை நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தரேன் அப்படின்னு சொல்லி அந்த வசனத்து மூலியமா தான் எங்களோட வாழ்க்கையை திருப்பப்பட்டது.
ம் ஆமென்.
அந்த வசனம் எங்களுக்குள்ள ஒரு தேவ சமாதானம் இருந்துச்சு, ஒரு தேவ ஒரு ஒரு எப்படி ஒரு தேவனோட அன்பு வந்து எங்களுக்குள்ள வெளிப்ப வெளிப்பட்டது, தேவனோட கிருபை எங்களுக்குள்ள வந்தது பிரதர்.
ம்
உண்மையிலே வந்து நாங்க இன்னைக்கு வந்து நாங்க மா நாங்க வந்து மதத்தை மாத்துறதுக்காக இயேசு கிறிஸ்து பூமிக்கு வரல.
ஆமா
அவர் மனம் திரும்புதல் வந்து தான் சொன்னாரு. மனம் திரும்பினவங்க தான் பரலோக ராஜ்யம்.
ஆமா
அப்ப மனம் திரும்பப்படும் போதுதான் அந்த பரலோகத்துக்குரிய அந்த ராஜ்யத்துக்குரிய அந்த அந்த இன்பத்தையும் அந்த முன்செயலை வந்து நம்ம வந்து அனுபவிக்கிறோம். அப்ப அந்த சமாதான சந்தோஷம் எங்க திரும்புதுன்னா மனம் திரும்பப்படும் போதுதான். இன்னைக்கு இயேசு கிறிஸ்து எங்க எங்களை தேடி வரல அப்படின்னா இன்னைக்கு நாங்க வந்து இன்னைக்கு மண்ணோட மண்ணை நாலு வருஷம் ஆயிருப்போம். நாலு வருஷம் தான் அவர் ரசிக்கப்பட்டு.
ஆமென்.
அப்ப மண்ணோட மண்ணா இருப்ப இன்னைக்கு நாலு பேரும் தேவன் வந்து சாட்சியா நிறுத்திருக்காங்க. ஏன்னா வந்து அவரு மணிகண்டன் வந்து பேசும்போது சொன்னாரு, அற்புதங்களை வந்து காசு கொடுத்து காசு கொடுத்து மாத்தினாங்க, அது கொடுத்து மாத்தினாங்க, இது கொடுத்து மாத்தினாங்க, கிடையவே கிடையாது.
ம்.
இயேசு கிறிஸ்து உண்மையா நேசிக்கப்படும் போது அவர் வந்து நம்ம மீது வைத்து அவர் நம்மளோட பிள்ளைய, சொந்த பிள்ளைய நம்மளை ஏற்றுக்கொண்டு ஒரு கஷ்டப்படுற நேரத்துல ஒரு ஆதரிக்கிற தேவனா இருக்கிறாரு, அன்பு காட்டுகிற தகப்பனா இருக்கிறாரு, ஒரு சகோதரனா இருக்கிறாரு. அவரோட அன்பை ருசிக்கிறவங்களுக்கு தான் பிரதர் தெரியும்.
நிச்சயமா நிச்சயமா. ம்.
சும்மா வந்து நம்ம வந்து வாய்க்கு வந்தபடி ஏசு கிறிஸ்து அது பண்ணார் இது பண்ணார், உண்மையில அவர் வந்து சகோதரிகள் எல்லாம் இழிவா பேசும்போது உண்மையிலே எனக்கு அவ்வளவு ஒரு பாரமா இருக்கு. என்ன இவர் வந்து இப்படி பேசிட்டு இருக்கிறாரு, ஏசு கிறிஸ்துவ பத்தி இவருக்கு என்ன தெரியும்?
ஆ.
ஆஹ் அவரை ருசிக்கிறவங்களுக்கு தான் அவரோட அன்பு தெரியும். அவர் வந்து மதத்தை மாத்துறதுக்காக வந்து பூமிக்கு வரல. பாவிகள் மனம் திரும்பும்போது பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்கிறது.
ஆமா.
அவர் எல்லாரிடத்திலும் நேசிக்கிறார். அவர் பச்சை பாதம் உள்ள தேவன் கிடையாது. அவர் வந்து எல்லா மனிதர்களும் நேசிக்கிறார். இந்துவா இருக்கட்டும், கிறிஸ்தவர்களா இருக்கட்டும், முஸ்லீமா இருக்கட்டும், எல்லா மனிதர்களும் அவரோட பிள்ளைங்க தான்.
ம். ம்.
அப்ப நம்ம நம்ம வந்து தேவனை சொல்லப்படும் போது ஏற்றுக்கொள்ளுகிற நபர்கள் ஏற்றுக்கொள்ளட்டு, இல்லைன்னா விட்டுடுன்ற தேவன் சொல்றாரு.
ம். ம். ம்.
அப்ப வந்து அப்ப ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்றவங்க ஏற்றுக்கொள்ள, இல்லைன்னா விட்டுடுங்க. நம்ம வந்து உண்மையில பிரதர் நீங்க இன்னும் நல்லா பேசுங்க பிரதர், இன்னும் வந்து நல்லா உற்சாகமா பேசுங்க. பரிசுத்தாவில உங்க கூட துணை இருக்காரு பிரதர்.
சரி.
அது மட்டும் தான் எனக்கு. ஏன்னா வந்து எனக்கு ஏன்னா அவ்வளவு விக்கிரகத்துல இருந்து இன்னைக்கு வந்து தேவன் வந்து நம்மளை விடுதலை ஆக்கி இன்னைக்கு அன்னைக்கு தேவன் தேடி வரலன்னா இன்னைக்கு நாலு உயிர் போயிருக்கும், இன்னைக்கு நரகத்துக்கு போயிருப்போம்.
ம். ம்.
ஆனா உங்களோட இது நல்ல ஒண்ணு இன்னும் நல்ல நன்மை கர்த்தரோட கிருபை உங்களுக்கு வந்து நல்லா ஆண்டவர் வந்து கொடுக்கணும் பிரதர். இன்னும் நல்லா வந்து நீங்க ஊழியத்தை நல்லா பண்ணுங்க பிரதர், என்ன ஜெபிங்க பிரதர். கண்டிப்பா ஒரு நாள் தேவாதி தேவனை கர்த்தாதி கர்த்தரா வானத்துல வரத்தா போறாரு பிரதர்.
ஆமா.
எல்லா கண்களும் பார்க்கும், குத்தன கண்கள் முதல் கொண்டு எல்லா கண்களும் பார்க்கும் அவர் வருகைய.
நிச்சயமா.
அது எதிர் கண்டிப்பா பிரதர். ஏன்னா எல்லா பேருமே வந்து தேவனுக்கு ரட்சிக்கப்படும் இந்த ஒரு சில கூட்டங்கள் தான் இந்த மாதிரி எழுந்துக்கிட்டு பயங்கரமா வந்து இது ஆடிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஆட்டத்துக்குள்ள ஒரு நாள் தேவன் வந்து முடிவு கட்டுவார் பிரதர்.
ஆமென். ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.
கண்டிப்பா பிரதர். ஏன்னா அந்த அளவுக்கு நாங்க வந்து நாங்கள உண்மையிலே வந்து நான் பாதிக்கப்பட்டது. நான் அந்த அளவுக்கு நான் செலவு பண்ணிருக்கேன், அந்த அளவுக்கு மந்திரவாதத்தினால நான் வந்து பாதிக்கப்பட்டிருக்கேன்.
ம்.
அந்த அளவுக்கு வந்து அவ்வளவு அதை தொடல ஒரு நாள் நான் சாப்பிடணும் இல்லையோ மாசத்துக்கு முப்பதாயிரம் ரூபாய் செலவு பண்ணிருக்கேன் பிரதர்.
ம்.
கோயில் கோயிலா கோயில் கோயிலா எந்த ஒரு நிம்மதி கிடையாது, எந்த ஒரு விடுதலையும் கிடையாது, எந்த ஒரு நிம்மதி இல்லை. நாங்க தூங்கி நாங்க வந்து நாங்க பாத்தீங்கன்னா தூங்கி பல வருஷங்கள் ஆச்சு. அப்படி இருந்தது. அன்னைக்கு இயேசு கிறிஸ்துக்குள்ள வந்த பின்னாடிதான் நாங்க நிம்மதியான நித்திர நித்திர தூங்குறோம்.
ம். ம். ம்.
பிள்ளைங்க முதல் கொண்டு பிரதர் நீங்க நல்லா பண்ணி ஒரு காலையிலே நான் வந்து உங்ககிட்ட கால் பண்ண ஆனா ரிங் போனது எடுக்கல.
ஓ சிஸ்டர்
இந்த எங்க பிரதர் வந்து பேசணுன்றாங்க, பேசுங்க.
கொடுங்க கொடுங்க கொடுங்க.
Praise Lord brother, praise Lord.
ஐயா Praise Lord, praise Lord. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்க, நல்லா இருக்க பிரதர். ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு. நீங்க சேனையுடைய கர்த்தருடைய இந்த சரீரத்தினுடைய அவயத்து கூட நான் பேசுறேங்கிற ஒரு சந்தோஷத்துல நான் பேசுறேன்.
நான் என்னையே தகுதியற்ற இந்த பாவியை கூட மன்னித்து தேவன் வந்து தேவனுடைய சரீரத்துல ஒரு அவயமா என்னை வச்சிருக்காரு.
ம். ஆமா.
அந்த இன்னொரு அவயத்தோட நான் பேசுற பேசுறது வந்து நான் ரொம்ப சந்தோஷமா நான் நான் நினைக்கிறேன் ஐயா.
ஓ சரி.
ஆமா ஐயா, முழுக்க முழுக்க இந்துவனுடைய பேக்ரவுண்டு, இந்துவன்னா சாதாரண கிடையாது ஐயா, வார்த்தையால சொல்ல முடியாத இந்த ஐயா.
ம். சரி. ஆ.
பன்னெண்டு வயசுல இருந்து என்னுடைய பாத்தீங்கன்னா, என்னுடைய பிரவேசத்துல பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு பத்து வயசுல இருந்து எந்த ஊருக்கு போனாலும் நான் கோயிலுக்கு தான் போவேன்.
ம். சரி.
எந்த ஊருக்கு போனாலும் இந்து கோயில போய் உக்காந்துக்கிறது அமைதியா.
சரி.
அப்போ இப்படியே என்னுடைய கடந்த கால வாழ்க்கை அப்ப போயிட்டு அப்படியே பட்டை அடிச்சுட்டு குங்குமம் போட்டுட்டு காவி வயசு வேஷ்டி கட்டிக்கிட்டு, ஏன் நாங்க வந்து இந்து பேர் ரெண்டு பேருமா சிஸ்டர் சகோதரி சொன்னது மாதிரி பூசாரி குடும்பம்.
சரிங்க.
அப்போ வந்து எந்தெந்த கலாச்சாரம் என்ன சாங்கி சம்பிரதாயம் என்ன, இந்த வீட்டுல ஒரு வீடுக்கு போனோம்னா அந்த வீட்டுல வந்து என்ன குறை இருக்கு, எந்த தெய்வத்தை கும்பிடணும், இப்படியே எல்லா வீட்டுக்கும் ஒரு உபதேசம் சொல்றது.
ம்.
நான் கூட இங்க என் பிள்ளையெல்லாம் பாத்தீங்கன்னா சிறு பிள்ளைய, அந்த பிள்ளைய அஞ்சு வயசுல சுப்பிரபாதம், சங்கடகர சதுர்த்தி, துர்கா கவசம், இது எல்லாமே இந்த பிள்ளைய வந்து நாங்க பாண்டிச்சேரி பீச்சில் நடக்கும்போது இதெல்லாம் இதெல்லாம் பாடிட்டு இந்த மாதிரி இருந்தவங்க.
ம். சரிங்கய்யா.
அப்ப ஐயா நிம்மதி இல்லை, ஒண்ணு இல்லை ஐயா, ஐயோ மரணம் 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 சுத்தி சுத்தி அடிக்குது ஐயா. ஐயா சின்ன வயசுல இருந்து நான் சத்தியத்தை பேசணும், சத்தியத்தை வாழணும், சத்தியமாவே நான் மாறணும்னு இப்படியே ஏங்கி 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 தவிச்சதுக்கு எனக்கு வந்து ஐயா மரணம் மரணம் மரணம். ஐயா ஒரு ஒரு நெகத்தை சொல்றேன் ஐயா, திருவண்ணாமலை கிரிவலம் நான் எவ்வளவோ சுத்திருக்கேன் ஐயா, நூறு தடவை மேடையில சுத்திருக்கேன்.
சரிங்க.
சுத்தி ஐயா ஓ நிம்மதி இல்லை ஐயா. தொடர்ந்து அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷம் ஒரு மணி நேரம் தூங்கல ஐயா. இந்த ரகசியத்தை உங்ககிட்ட சொல்றேன் ஐயா, ஒரு மணி நேரம் தூங்கல.
ம்.
ஐயோ ஐயா நான் ஒரு சைக்கோ நிலைமைக்கு போயிட்டேன் ஐயா.
ம்.
சைக்கோ நிலைமைக்கு போயிட்டு ஒரு மணி நேரம் தூங்கினா போதும் தூங்கினா போதும்னு அப்படியே நானும் என்னென்னமோ பரிதாபப்படுறேன், ஒண்ணுமே முடியல ஐயா. இது என்ன நடக்குதுன்னு ஒண்ணுமே தெரியல. அப்ப அந்த மனிதனா மாறினது, மனிதனா பிறந்தது தப்பா தப்பா. நானும் அங்கங்க சித்தர் கோயில் அந்த சித்தர் கோயில் உக்காந்துக்கிட்டு அப்படியே நம்ம அமாவாசை பௌர்ணமியில போய் துடிப்பேன் ஐயா, துடிப்பேன்.
ம். ம்.
உலகத்துல சத்தியம் நான் ஒண்ணு சொல்லுவேன், சித்தர் கோயில் உட்காந்து, ஏய் எனக்கு சத்தியம் உலகத்துல ஒண்ணு இருக்குடா, சத்தியம் ஒண்ணு இருக்கு, அந்த சத்தியம் என்னைய காப்பாற்ற முடியும். ஏய் நீ நீ வந்து புறம்போக்கு, நீ வந்து என்னைய கைவிடலாம், நீ கையை விடலாம், என்ன சத்திய உலகத்துல ஒண்ணு இருக்குடா, அந்த சத்தியம் காப்பாத்து. எனக்கு பிடிக்காத வார்த்தையா கோச்சிக்கிறாங்க கிறிஸ்டின், கிறிஸ்டின்னு ஒரு பிடிக்கவே ஒரு தமிழ்ல பிடிக்காத ஒரு வார்த்தை.
ம். ம். ம்.
அந்த நபரை, இந்த பாவியான இந்த நபரை தொட்டார் ஐயா.
ஆமென்.
ஸ்தோத்திரம்.
ஐயோ ஐயோ ஐயா, அவருடைய அன்பை நான் ருசிச்ச ஐயா. இந்த அன்பை ருசிக்கிறதுக்கு என்னையே ஒரு தகுதியா என் தேவன் வந்து தகுதியுள்ள பாத்திரமா என்னை வந்து தெரிந்து கொண்டார் ஐயா.
ம். ஆமென்.
நான் எதுக்குமே தகுதியற்ற அந்த பாவி, எவ்வளவு கேவலமான பாவிய என் தேவன் வந்து அவர் வந்து அவர் அவருடைய அன்பால மூடி சமாதானத்தால சந்தோஷத்தால இளைப்பாறுதல்.
ம்.
அப்படியே நான் கடையில உட்காந்துருப்பேன் ஐயா. நான் வந்து என்னுடைய நான் கடையில பாத்தீங்கன்னா என்னுடைய கடை வந்து சாதாரண கடையா இருக்காது ஐயா.
ஆ.
கோயில்ல என்ன சுமல் வரும், இந்து கோயில்ல அந்த மாதிரி சுமல் ஐயா வரும்.
ஆ. ம்.
இருபத்தி நாலு மணி நேரம் ஓம் நமச்சிவாய ஓ துர்காய நம இதே மாதிரியே தான் சுலோகம் பாடும்.
ம்.
வீட்டுக்கு வந்தாலும் இது ஐயா மரணம் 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 மரணம், என் பிள்ளைகளுக்கு மரணம், என்ன எனக்கு மரணம் சுத்தி சுத்தி அடிக்கிற ரவுண்டு.
ம்.
உலகத்துல சத்தியம் என்னை காப்பாத்து காப்பாத்து காப்பாத்து, சத்தியம் ஒண்ணு இருக்குன்னு அப்படி புலமாய அஞ்சு வருஷம் தூக்கம் இல்லை, ஒரு மணி நேரம் தூங்கலையா.
ஓ.
ஒரு இன்ஜினியர் மூலியமா என்கிட்ட தேவன் வர்றாரு ஐயா.
ம்.
வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் ஐயா. அந்த வார்த்தை வந்து ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தை. அந்த வார்த்தை அப்படியே என்னுடைய நாடி நரம்பு திசுக்கள் அணுக்கள் எல்லாம் அந்த அப்படியே ஆவி ஆத்துமா சரீரம் சிந்தை செயல் எண்ணங்கள் உள்ளு புறம்பாக புரட்டி அடிக்கிற அந்த வார்த்தை, ஜீவனுள்ள வார்த்தை அப்படியே அப்படியே ஒரு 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 பயங்கரமான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திச்சியா.
ம். சரி.
எப்படி இது ஐயா, நான் இப்ப கும்பிடாத இது ஐயா என்ன அப்படி அப்பயும் கேட்கிறேன்.
ம்.
அப்ப வந்து ஐயா என்னை என்னை பிடிச்சி ஆண்டவர் இந்த நாலு வருஷம் தான் ஐயா ஆகுது.
ம்.
ஆண்டவருடைய இரக்கம் பார்த்தீங்கன்னா தேவனுடைய அன்பை நான் ஒவ்வொரு நாளும் ருசிச்சிட்டு இருக்கேன் ஐயா. அந்த தேவனுடைய அன்பை ருசிச்சு அன்னைக்கு ஐயா நான் தூங்கின தூக்கத்தை பார்த்தீங்கன்னா ஐயா என்ன நீங்க இது வரைக்கும் அந்த கிறிஸ்தவன் அனுபவி அனும அந்த மாதிரி அனுபவிச்சிருப்பாங்களே என்னன்னு என்னால சொல்ல முடியாது.
ம்.
என்ன மாதிரி உலகத்துல யாருமே அனுபவிச்சிருக்க மாட்டாங்க. அவ்வளவு சந்தோஷம் ஐயா. ரெண்டு கையில அப்படியே கையில ரெக்கையா மாதிரி ஐயா, அப்படியே வானத்துல பறக்கிற ஐயா, பறக்கிற பறக்கிற அவ்வளவு சந்தோஷத்தினுடைய என்ன மாதிரி ருசி பார்த்தா சந்தோஷத்தை ருசி பார்த்த ஒரு நபர் உலகத்துல இருப்பாங்கன்னு எனக்கு தெரியல ஐயா.
ஆமா.
அப்ப கிறிஸ்து அந்த அந்த ஞானஸ்தானம் எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா எல்லா கட்டுகள் எல்லாம் தெரிச்சு எல்லா மரணத்தினுடைய எல்லா வா எல்லா தெரிவு தெரிவிடுது ஐயா. தெரிச்சு பரலோக தேவனுடைய அன்பால என்னை மூடி சமாதானத்தினுடைய தேவன் சமாதானத்திலே என்னை மூடி அப்படியே இன்னைக்கு வரைக்கும் ஐயா ஐயா அவ்வளவோ நான் பேசவே எனக்கு வாய் வராது ஐயா, பேசவே தெரியாத ஒரு முண்டை மாதிரி இருந்த என்னைய கூட ஐயா இன்னைக்கு வந்து இருபத்தி நாலு மணி நேரம் மூச்சு எடுக்காம பேச வைக்கிறார் ஐயா.
ம். ஆமென்.
அவருடைய இரக்கம் ஐயா. ஆமையா ஆமையா, ரொம்ப அவருடைய அவர் அவரை பேசின பேசினோம்னா ஐயா அவ்வளவு என் உடம்புல சிலிர்க்குது ஐயா, சந்தோஷத்தால சிலு சிலுக்குது ஐயா.
சரிங்க.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஐயா, உங்களோட பேசினது ரொம்ப சந்தோஷம் ஐயா.
ஸ்தோத்திரம்.
ஆமையா, என்ன மாதிரி சொல்லுங்க.
ஐயா, இவ்வளவு பெரிய ஒரு மகிமையான ஒரு ஒரு ரட்சிப்பை நம்ம ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறாரு.
இந்த ரட்சிப்பு இல்லாம இன்னைக்கு இன்னைக்கு அகில உலகத்திலையும் பல கோடிக்கணக்கான மக்கள் இந்த சத்தியத்தை அறியாமல் இருக்கிறாங்க.
ஆமையா
அவங்களுக்காக நம்ம ஜெபம் பண்ணுவோம்.
ஆமையா
நீங்க அடைந்ததான அந்த மிகப்பெரிய ஒரு ஆக்கினை அதை வந்துட்டு ஆண்டவர் அதை நீக்கி உங்களுக்கு இந்த நான்கு வருடத்துல வந்துட்டு இயேசுனுடைய மேலான ஆறுதல், சமாதானம், அன்பு, பண்பு, பாசம், நேசத்தை உங்களுக்கு ஆண்டவர் அளவில்லாமல் கொடுத்திருக்கிறாரு.
ஆமையா ஆமையா
இந்த சந்தோஷத்தை நீங்க பெற்றுக்கொண்டீங்க.
ஆமையா
இதை நீங்க மட்டும் அனுபவிக்காம அகில உலகத்தில் இருக்கிற சகல ஜனங்களும் இந்த அன்பை ருசி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நீங்களும் உங்களுடைய குடும்பத்துல இருக்கிற எல்லாரும் சேர்ந்து நீங்க ஜெபம் பண்ணுங்க.
ஆமையா ஆமையா
எல்லா மக்களுக்கிட்ட இந்த இயேசுனுடைய அன்பை சொல்லுவோம். அவங்க அறியாமையினால தெரியாமையினால இன்னைக்கு பலரும் பல கோணங்களில ஆண்டவரை பேசுறாங்க, வேதத்தை பேசுறாங்க, நம்மை பேசுறாங்க.
கண்டிப்பா ஐயா.
அவங்களை நம்ம மன்னிப்போம். அறியாமையினால செய்யறாங்க, அவங்கள நம்ம மன்னிப்போம், ஜெபம் பண்ணுவோம்.
ஆமையா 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 பாண்டிச்சேரியா.
ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வாங்க. பாண்டிச்சேரியில இருக்கிறீங்களா ஐயா? பாண்டிச்சேரியா நீங்க?
ஆமையா
என்ன என்ன வேலை பாக்குறீங்க? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க?
ஐயா வந்து நான் வந்து மசாலா ஐட்டம் பண்ணிட்டு இருக்கேன் ஐயா. மசாலா ஐட்டம்.
மசாலா ஐட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? கம்பெனி போட்டுருக்கீங்களா நீங்க?
ஆமையா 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 ஆமையா. முதல்ல நான் எலக்ட்ரிக்கல் கடை வச்சிருந்தேன் ஐயா.
ஆ ஆ ஆ ஆ
இப்ப வந்து அந்த கடையில லாஸ் ஆகி என்னால பொய் சொல்லக்கூடாது, தொழில பொய் அதிகமா பேசணும் ஐயா.
ஆ ஆ
அந்த தொழில எனக்கு பொய்க்கு கொஞ்சம் தூரம் ஐயா.
ஆ ம் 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 ம்
ஆஹ் அதனாலதான் ஐயா மசாலா ஐட்டத்தை
ஆண்டவரை ஏற்றுக்கொண்டதுக்கு அப்புறம் நம்ம போய் சொல்லக்கூடாதுல்ல. ம் ம்
இல்ல ஐயா, வந்து எனக்கு வந்து இருக்கிற அந்த அமைப்பு இருந்தாலும் அந்த தொழில நான் ஆரம்பிச்சுட்டேன்.
ம்
ஆரம்பிச்சுட்டு கொஞ்சம் நான் அப்படியே ஓட்டுனேன்.
ம்
இப்ப அது தேவனுக்கு பிரியம் இல்லை இல்லைங்கிறதுனால வந்து தொழிலை மாத்திட்டேன் ஐயா.
ம் ம்
ஆமையா ஆமையா ஆமையா.
சரி, ரொம்ப சந்தோஷம். நான் உங்களோட சாட்சியை போட்டு விடுவேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாரு.
ஆ சரியா.
தொடர்ந்து ஜெபம் பண்ணிக்கொள்வோம்.
ஆமே ஆமேன் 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 ஆமேன்.
என்னங்கய்யா? Okay, God bless you, God bless you, God bless you. ஸ்தோத்திரம்.